ஸ்ரீ மாத்திரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்னையின் சக்தி பீட வரிசையில ஒரிசாவில் உள்ள பூரி ஜெகநாத் கோவில நாம தரிசித்துக் கொண்டிருக்கோம். சதிதேவியின் நாபி பகுதி மற்றும் கால் பகுதி விழுந்த தலமாக இக்கோவில் போற்றப்படுகிறது. எனவே இவ்விடம் ஒட்யான பீடம் என்றும் பைரவி பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. பூரி ஜெகநாதர் கோவில் வைணவர்களின் மிக முக்கிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. வைணவ ஆச்சாரியார் பலரும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனை மங்களாசாசனம் செய்து வழிபட்டு உள்ளார்கள். ராமானுஜர், மத்வாச்சாரியார், நிம்பர்காச்சாரியார் மற்றும் ராமானந்தர் போன்றோர் இக்கோவிலோடு நெருங்கிய தொடர்பு உடையவர்களாக திகழ்கிறார்கள். மேலும் கௌடிய வைணவ மதத்தை நிறுவிய சைத்தன்ய மகாபிரபு இத்தலத்திலே இருபத்தி நான்கு ஆண்டு காலம் தங்கி மக்களிடையே வைணவ சம்பிரதாயத்தை பரப்பி உள்ளார். ஆதி சங்கராச்சாரியார் தனது கோவர்தன மடத்தை இத்தலத்திலே நிறுவி அத்வைத்த சித்தாந்தத்தை மக்களிடம் எடுத்துச் சென்றார். குருநானக் தன் சீடர்களோடு இங்கே விஜயம் செய்து இறைவனை தரிசித்துள்ளார். ஜெயதேவர், மீராபாய், சமர்த்த ராமதாசர், துளசிதாசர், ஹரிதாசர் ஆகிய மகான்கள் இங்கே வந்து பக்தி மார்க்கத்தை தங்கள் பாடல் மூலமாக மக்களிடம் பரப்பச் செய்தார்கள். வைணவ சார்தாம் தலங்களில் ஒன்றாக இந்த கோவில் போற்றப்படுகிறது. மற்ற மூன்று கோவில்கள் ராமேஸ்வரம், துவாரகா மற்றும் பத்ரிநாத் ஆகும். அந்நியர்களால் இக்கோவில் பதினெட்டு முறை கொள்ளை கொள்ளையடிக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்பு கூறுகிறது. பூரி ஜெகநாதர் கோவில் வளாகம் நான்கு லட்ச சதுர அடி நிலப்பரப்பை கொண்டுள்ளது. ஒரு அரண்மனை போன்ற தோற்றத்துடன் வெளிப்புற கோட்டை சுவரோடு ஆலயம் அமைந்துள்ளது. கிழக்கில் சிம்ம வாயில், மேற்கில் புலி வாயில், வடக்கில் யானை வாயில், தெற்கில் குதிரை வாயில் என நான்கு வாயில்கள் உள்ளன. ஒவ்வொரு வாயிலும் பிரமிடு போன்ற அமைப்பில் இருக்கு. ஜெகநாதர் கோவில் விமான கோபுரம் ஏழா எழுநூத்தி பதிமூன்று அடி உயரம் கொண்டது. ஒரிசா மாநிலத்தின் மிகப்பெரிய கோபுரம் இது. விமானத்தில் பல தெய்வங்களின் சிலைகள் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கு. ஜெகநாதர் கோவிலின் சிகரத்தின் உச்சியில் பொருத்தப்பட்டு இருக்கும் சக்கரம் நீல சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. இது அஷ்ட தாத்துவினால் செய்யப்பட்டது. ஒவ்வொரு நாளும் நீல சக்கரத்திற்கு மேல் உள்ள கொடி மாற்றப்படும். இதை குறிப்பிட்ட குடும்பத்தினர் மட்டும்தான் எந்த உபகரணமும் இல்லாமல் கோபுரத்தின் மேலே ஏறி சென்று கொடியை மாற்றி வருகிறார்கள். இக்கொடியின் மற்றொரு விசேஷம், காற்று அடிக்கும் திசைக்கு எதிர் திசையில தான் இது பறக்கும். கோவில் வளாகத்தில் முப்பது தனி கோவில்களோடு நூத்தி இருபது சன்னதிகள் அமைய பெற்றுள்ளது. சிவபெருமான், விநாயகர், ஆஞ்சநேயர், லக்ஷ்மி நாராயணர், மகாலட்சுமி, ருக்மணி சத்யபாமா சமேத கிருஷ்ணர், புவனேஸ்வரி, சூரியனார், நவகிரகங்கள், கோபிநாதர், ராமச்சந்திரன், பாதாளேஸ்வரர் இன்னும் பல தெய்வ மூர்த்தங்களை தனி சன்னதிகளில் நாம தரிசிக்கலாம். கலிங்க கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுக்க எடுத்துக்காட்டாக இக்கோவில் விளங்குகிறது.
கோவில் நான்கு பகுதிகளை கொண்டுள்ளது. கருவறை, முக மண்டபம், நட மண்டபம் மற்றும் போக மண்டபம் என்னும் பிரசாத மண்டபத்தை உள்ளடக்கியது. பூரி கடற்கரை கோவில் என்பதால் கடலில் நீராடிய பிறகு கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். கடற்கரையில மார்கண்டேஸ்வரர் கோவில் உள்ளது. கடலில் நீராடிவிட்டு முதலில் மார்கண்டேஸ்வரரை தரிசிக்க வேண்டும். பின்பு இங்குள்ள பாண்டவ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், அனுமான் தீர்த்தம் ஆகியவற்றில் நீராடிய பிறகு ஜெகநாதரை தரிசிக்க செல்ல வேண்டும். கருவறையில மரத்தால் செய்யப்பட்ட மூர்த்தங்களாக ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா ஆகியோர் ரத்ன சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். பலராமர் வெள்ளை நிறத்தில் ஆறு அடி உயரமும், ஜெகநாதர் கருப்பு நிறத்துல அஞ்சு அடி உயரமும், சுபத்ரா தேவி மஞ்சள் நிறத்துல நான்கு அடி உயரத்தோடு காட்சி கொடுக்கிறார்கள். காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை நடக்கும் நிவேதனம் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு ஐம்பத்தி ஆறு வகை பிரசாதங்கள் படைக்கப்படுகிறது. ஜெகநாதர் கோவில் அருகே இக்கோவில் தல விருட்சமாக ஒரு ஆலமரம் உள்ளது. அதன் அருகே முக்தி மண்டபம் இருக்கிறது. இங்கு பண்டிதர்கள் சேர்ந்து பூஜை, வேதம் கற்பித்தல், சாஸ்திரம் தொடர்பான வாத விவாதங்கள் நடைபெறும். இந்த அக்ஷயவடத்தின் அருகே பிரளய கால மகாவிஷ்ணுவின் பாலமூர்த்தியாக பாலமுகுந்தன் எழுந்தருளி இருக்கிறார். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரண்டு ஆஷாட மாதங்கள் வரும் பொழுது சமுத்திரத்தில் மூன்று மரத்துண்டுகள் மிதந்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த மரத்துண்டுகளை பயன்படுத்தி புதிய இறை வடிவங்களை செய்து பழைய மூர்த்திகளுக்கு இடையே ஸ்தாபிப்பது வழக்கம். மூல மூர்த்திகளின் வடிவங்கள் புனித வேப்ப மரம் என்று அழைக்கப்படுகிறது. தாரு பிரம்மத்தால் செய்யப்படுகின்றது. இக்கோவிலை நிர்ணயித்த இந்திரத்யூமன் ராஜனின் சிலை ஜெகநாதர் சன்னதிக்கு எதிர்ப்புறத்துல காணலாம். இந்த கோவிலில் சமையல் அறை உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய சமையல் கட்டாக போற்றப்படுகிறது. இக்கோவில் சமையல் அறையில் சமைக்கப்படும் அனைத்து மகா பிரசாதங்களும் அன்னை லக்ஷ்மி தேவியின் மேற்பார்வையில் சமைக்கப்படுவதாக ஐதீகம். தயாரிக்கப்பட்ட உணவில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் கோவில் சமையல் அறை அருகே ஒரு நிழல் நாய் தோன்றுமா? இது அவளுடைய அதிருப்தியின் அறிகுறியாகும் என்று இங்கு உள்ள பண்டாக்கள் கூறுகிறார்கள். அவ்வாறு நிழல் நாய் காணப்பட்டால் உணவு உடனடியாக புதைக்கப்பட்டு புதிய உணவு சமைக்கப்படுகிறது. இக்கோவிலில் ஐம்பத்தி ஆறு வகையான உணவுகள் தினமும் தயாரிக்கப்பட்டு நிவேதனம் செய்யப்படுகிறது. இங்கே உணவு பாத்திரங்களை ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி நெருப்பின் மீது வைத்து உணவு தயாரிக்கும் போது மேலே உள்ள பாத்திரத்தில் உள்ள உணவு முதலில் வெந்து விடுவதாக கூறப்படுகிறது.
இக்கோவிலில் நடக்கும் மற்றொரு அதிசயம் இது. மேலும் இங்கு எவ்வளவு உணவு தயாரித்தாலும் வரும் பக்தர்கள் அனைவருக்கும் பசி ஆறிய பின்பு அதில் எதுவும் வீணாகுவதில்லை என்பது ஆச்சரியமூட்டும் தகவல். பூரி ஜெகநாதர் கோயில் கோபுரத்தின் நிழல் கீழே விழுவதில்லை. பறவைகள் கோவிலின் மேல் பறப்பதில்லை. கோபுரத்தின் மீது எந்த பறவையும் அமர்வதில்லை. கோபுரத்தின் மீது உள்ள சுதர்சன சக்கரம் பக்தர்கள் எந்த திசையில் இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரிதான் காட்சியளிக்கும். மேலும் கடற்கரை அருகில் அமைந்துள்ள இந்த கோவிலில் உள்ள கடல் அலை சத்தம் கேட்பதில்லை. இப்படி பல அதிசயங்களை உள்ளடக்கிய ஜெகநாதர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ரத யாத்திரை பற்றி மேலும் பல அரிய தகவல்களை நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.